திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாங்க, திமுகவுக்கு கொத்தடிமையா இருக்கிறாங்க. நம்மகிட்ட இருக்கிற இந்த புரிதல் அவங்களுக்கு இல்லை. அதனால அவங்களால அப்படிதான் பார்க்க முடியும்.
இன்னைக்கு நம்ம தியாகி thirumavalavan அவர்களை பற்றி பேச வேண்டியிருக்கு. ஏன் தியாகி என்று அவரை சொல்கிறோம் என்றால், அவர் இந்த தமிழ் சமூகத்திற்காக பல தியாகங்களை செய்திருக்கிறார். அவருடைய தியாகத்தை நீங்கள் எடுத்து அடுக்குனீங்கன்னா பத்து புத்தகம் போடலாம், அவ்வளோ தியாகங்கள் இருக்கு. உண்மையிலே பத்து புத்தகம் போடலாங்க. அவ்வளோ தியாகங்களை செய்த அந்த தியாகியை பற்றி நம்ம பேசி ஆகணும்ல. பல பேர் அவரை துரோகின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்கு துரோகின்னு சொல்றீங்க அவரை? அவர் தியாகி, அவ்வளோ தியாகங்களை செய்திருக்கிறார். அதனால் அவர் வந்து போற்றி பேச வேண்டும். ஏனென்றால் மே பதினெட்டு வருகிறது இனப்படுகொலை நாள். அப்போது அந்த விடயத்தில் thiruma அவர்களுடைய தியாகம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, அந்த ஈழப்படுகொலை நடக்கும் பொழுது தியாகி அவர்களுடைய தியாகம் எந்த அளவுக்கு இருந்தது, அதற்கு பிறகாக எந்த அளவுக்கு இருந்ததுங்கிறத பற்றி பேச வேண்டியிருக்கு, மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா மே பதினெட்டு நிகழ்ச்சியை அதை அதாவது அந்த அந்த நாளை அனுசரிக்கிற விதத்தில் VCK சார்பாக நிகழ்ச்சிகளை முன்னெடுப்பார்கள். அப்போ நம்ம பார்த்துட்டு கடந்து போயிடக்கூடாதுல்ல. ம் அவங்களுடைய தியாகம் என்னங்கிறத மக்கள்கிட்ட சொல்லணும்ல. பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
மே பதினெட்டு இனப்படுகொலை நாளை Naam tamilar katchi மிகப்பெரிய அளவில் மாநாடு போன்று வருடா வருடம் முன்னெடுக்கும். அந்த நாளில் ஒட்டுமொத்த Naam tamilar katchi சேர்ந்தவர்களும் ஒன்று கூடி அந்த நாளை நினைவு கூறுவார்கள். இனத்திற்காக உயிர் நீத்த தியாகிகளை, மக்களை, போராளிகளை நினைவு கூர்ந்து அவருக்காக கண்ணீர் வடித்து அவருடைய கனவை சுமந்து நாம் இயங்கணும்னு ஒன்று கூடுவார்கள். இதே போல் Naam tamilar katchi போல செய்யணும் அப்படின்னு மதிமுக வைகோ அவர்களும் செய்வாப்புல, சின்ன சின்ன அரங்க கூட்டம் போல. அதே போல் மே பதினேழு என்று அமைப்பு வச்சிருக்கக்கூடிய திருமுருகன் காந்திலு, அந்த லா திருமுருகன் காந்திலு அதை சொல்கிறாப்புல, அவங்க பேர் உண்மையான பேர் என்னன்னு தெரியலங்க. அந்த நபரும் இதே போல் நிகழ்ச்சி முன்னெடுப்பாப்புல. அதே போல் விசிகாவும் முன்னெடுப்பாங்க. இன்னும் சில சில அமைப்புகள், வாழ்வுரிமை கட்சி போன்ற கட்சிகள்லாம் முன்னெடுக்கும். இப்போ என்னன்னா அதில் பல கட்சிகள் இருக்குது, அதெல்லாம் விட்டுருங்க. thiruma அவர்களை எதுக்கு நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கோம்னா, அவரை பற்றி எதுக்கு நீங்கள் பேச வந்திருக்கோம்னா, இவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களாம் பற்றி பேசாமல் எதுக்கு thiruma அவர்களை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, thiruma அவர்களிடம் கூட இருந்து அவர்களை பார்த்து வளர்ந்தவர் தான் அண்ணன் seeman அவர்கள். உண்மையிலேயே அதை நான் சொல்லல, அண்ணனே சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த மாண்பு கருதி தான் அண்ணன் seeman அவர்கள் இப்போ வரைக்கும் VCK தரப்பு வந்து எந்த ஒரு எதிர்ப்பு வந்தாலும், VCK தரப்பு வந்து என்னதான் அண்ணன் seeman அவர்களை போட்டு விமர்சித்தாலும் அதை வந்து திருப்பி விமர்சிக்க மாட்டாங்க. எங்கள் அண்ணன் தானே சொல்லிட்டு போறாரு அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் மாண்பில் சிறந்தவராக, உண்மையிலேயே அண்ணன் thiruma அவர்களை விட அண்ணன் seeman அவர்கள் வயதில் சிறியவராக இருந்தாலும் அவருடைய செயலில் எல்லாத்தோட நான் பெரிய ஆளு அப்படிங்கிறத அண்ணன் seeman அவர்கள் காட்டிட்டு போயிடுவார். அதனால தான் நம்ம நமக்கு சொல்கிறோம், நம்ம அண்ணங்கிறோம்னா வயதில் மூத்தவர், நம்முடைய வயதில் மூத்தவர் அண்ணன் seeman அவர்கள், அதனால அண்ணன் சொல்கிறோம். உண்மையிலேயே அவருடைய செயலில் எண்ணத்தில் மூத்தவராக இருக்கிறதுனால தான் நாம் தமிழ் இருக்கக்கூடிய வயசான தாத்தா கூட சீமானன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மைங்க. இப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். அண்ணன் seeman அவர்கள் இன்றைக்கு வளர்ந்து நிற்கிறாரு, அதனால் கடந்து போயிடுறாரு. சரி, இருந்தாலும் நம்ம கடந்து போயிருக்கூடாதுல்ல, சில விஷயம் நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்குல்ல. ஏன்னா இன்னைக்கு பெருத்த தமிழ் சமூகத்தை தனக்கு பின்னால் வைத்துக்கொண்டு ஒரு துரோக அரசியலை செய்துக்கிட்டு இருக்கார். ஐயோ தியாகமா, தியாக அரசியலை செய்துட்டு இருக்கார் thiruma அவர்கள். எழுச்சி தமிழர் அப்படின்னு சொன்னா கூட அவருக்கு பிடிக்காது, தமிழர்னு சொன்னாலே பிடிக்காது. எழுச்சி தமிழர் என்ன தமிழர் என்ன எழுச்சி அப்படின்ற மாதிரிலாம் பேசக்கூடிய நபர். எழுச்சி என்னன்னு பேசுறீங்க அப்படின்னு. அவர் வந்து சாதாரண ஒரு ஜனநாயகமாக இருக்கக்கூடியவர் தான். அதனால் ஜனநாயக தமிழர், தமிழ்னு சொன்னால் பிடிக்காதோ, ஜனநாயக மனிதன் சொன்னால் கூட thiruma அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, அப்படி ஜனநாயக மனிதராக இருக்கக்கூடிய thiruma அவர்கள் சமீபத்தில் ஒரு மேடையில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி நம்மளை திமுக முட்டு கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க, நம்ம வந்து திமுக கூட்டணியில் இருக்குங்கிறாங்க, அவங்க நம்மளை பார்த்து விமர்சிக்கக்கூடியவங்கள்ட்ட நம்ம ஒரே விஷயம் சொல்ல முடியும், அவங்களுக்கு புரிதல் கிடையாது. VCK விமர்சிக்கக்கூடியவர்களுக்கு புரிதல் கிடையாது, நமக்கு இருக்கக்கூடிய புரிதல் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறார். இது வந்து இப்போ புதுசாக அவர் சொல்லலை, தொடர்ச்சியாக பல மேடைகளில் இது போல் சில விடயங்களை சொல்லிட்டு தான் போகிறாரு. உண்மையிலேயே thiruma அவர்கள் தியாகியாங்க. நான் கூட சொன்ன தியாகி தியாகின்னு ஆரம்பத்தில், தியாகியா சொல்லுங்க, தியாகியா? ஆம், தியாகி தான். எப்படி தியாகி? ஒரு நெறியாளர், அதாவது உங்க பர்வீன் சுல்தானா அவங்க தான் ஒரு பேட்டியில் வந்து thiruma அவர்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் போயிட்டு வந்தீங்க இங்கே இல்லத்திற்கு, இலங்கைக்கு, அப்போது ராஜபக்சே சந்திப்பு, அந்த சமயத்தை அதை பற்றி அதை பேசிகிட்டு இருக்கும்போது ராஜபக்சே சொன்னதாக thiruma அவர்கள் சொல்கிறாரு, இந்த மாதிரி போர் நடந்துட்டு இருக்கும்போது நீங்களும் அங்கே இருந்தீங்கன்னா, பிரபாகரன் கூட இருந்தீங்கன்னா, அவங்க அந்த அந்த இடத்துல இருந்தீங்கன்னா நீங்களும் மேலே போயிருப்பீங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சார் ராஜபக்சே அப்படின்னு சொல்கிறாப்புல. யார் சொல்கிறா? thiruma அவர்களே சொல்கிறாரு. என்னங்க எப்படியே சொன்னார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. ஆமாம், அது ஃப்ரெண்ட்லியாக சொன்னார், அவ்வளோதானே. பாலச்சந்திரன் அதுபோல் நீங்களும் போயிருப்பீங்க அப்படின்றதெல்லாம் சிரிப்ப ஃப்ரெண்ட்லியாக சொன்னார், சிரிச்சாரு. போர் நடக்கும்போது நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா மேலே போயிருப்பீங்க நீங்களும் சேர்ந்து அப்படின்னு ராஜபக்சே சொல்லி சிரிச்சதாக, ஃப்ரெண்ட்லியாக சொன்னதாக thiruma அவர்கள் சொல்கிறாரு. இது ஃப்ரெண்ட்லியா, நான் சொல்லலை. அப்போ இந்த மாதிரி தியாக பேச்சுக்கள்லாம் பேசியிருக்காரு. உங்களுக்கு தெரியும், ராஜபக்சே போய் சந்திச்சது, பரிசு பொருள் வாங்கிட்டு வந்ததெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அது கூட அண்ணன் ஒரு முட்டு கொடுப்பாப்புல, சரி உருட்டு உருட்டுவாப்புல. என்ன உருட்டுவாப்புலன்னா, நான் ஒன்றும் போய் அவரை சந்திக்கவில்லை, நான் இங்கிருந்து அங்கே போய் சந்திக்கல, அது வேற. அப்படி உருட்டுவாப்புல. என் கால்கள் தான் நடந்து சென்று விட்டது, நான் ஏறி உட்கார்ந்தேன், அப்படியே ஃப்ளைட்டில் கூட்டி போயிட்டாங்க, விமானம் தான் பறந்து சென்று விட்டது, கப்பலில் உட்காந்துருந்தேன், அப்படியே அது அதுவாக இன்ஜினியர் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போய் நிப்பாட்டிடுச்சு. நான் சாப்பிட அமர்ந்தேன், பரிசு பொருட்கள் பெற்றேன் என்கிறார்களே, நான் ஒன்றும் வாங்கவில்லை, என் கைகள் வாங்கிவிட்டது. சாப்பிட அமர்ந்தேன், நான் ஒன்றும் சாப்பிடவில்லை, என் கைகள் எடுத்து என் வாய்களுக்குள்ளே சொருகிவிட்டது உணவுகளை அப்படின்னு முட்டு கொடுக்கக்கூடிய உருட்டக்கூடிய சிறப்பான வேலையெல்லாம் அண்ணன் thiruma செய்வாப்புல. அண்ணன் சொல்றக்கே கொஞ்சம் மாறியே தாங்க இருக்கு. அப்படிப்பட்ட தியாகமான செயல்பாடுகளை செய்தவர் தான் நான் thiruma. இல்லைன்னா மறந்து போயிடக்கூடாதுல்ல. ஆ அது சொல்கிறாரு பாருங்க, VCK திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருப்பது ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியா. இந்த புரிதல் யாருக்கு வர மாட்டேங்கிறது, நம்ம வந்து நம்ம வந்து முட்டு கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவரே சொல்கிறாரு. நீங்கள் முட்டை தான் கொடுக்குறீங்க இல்லைங்கிறீங்களா? நீங்கள் திமுக காரன் போல தான் பேசிகிட்டு இருக்கீங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாரு பாருங்க.
நம்ம பாஜகவை எதிர்ப்பதற்காக காங்கிரஸ் கூட்டணியில் திமுக கூட்டணியில் முரண்பாடுகள் இருந்தாலும் இருக்கிறோம் அப்படிங்கிறாப்புல. சரி, அந்த வழிக்கு வந்தால் கூட கடந்த காலத்தில் எச் ராஜாவை எம்எல்ஏ ஆக்கும் போது திமுக பாஜக கூட்டணியில் நீங்கள் இருந்தீங்களா இல்லையா? இருந்தீங்களா இல்லையா? அப்போ அது அந்த அந்த செயல்பாடு அப்போ வந்து உங்களுக்கு சனாதனத்தை எதிர்க்க மாதிரியான இதெல்லாம் இல்லையா? இல்லை அன்னைக்கு பிஜேபி நல்ல கட்சியாக இருந்துச்சா? அன்னைக்கு பாஜகவுடைய கொள்கை வேற எதுவும் மாட்டி வச்சிருந்தாங்களா? இல்லை இல்லை. அப்போ அன்னைக்கு மட்டும் கூட்டணியில் இருந்தீங்க. அப்போ பிழைப்புக்காக எந்த இடத்துல தான் வெற்றி பெற முடியும், எந்த இடத்துல இருந்தால் வண்டி ஓட்ட முடியும்னா ஒரு ஒரு விஷயத்தை புரிஞ்சு வச்சுக்கிட்டு காலத்துக்கு ஏற்ற மாதிரி நகரக்கூடிய நபர் தான் இந்த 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 தியாகி திருமா அவர்கள். துரோகி சொன்னா கோவப்படுறாப்புல, பிடிக்காது அவருக்கு, நமக்கு புரிய மாட்டேங்குதான். நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்டோம். நான் சொல்ல வன்னியரசு சொல்லியிருக்காரு, நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு ஒரு கட்சி தலைவர் கேட்டிருக்காரு. அந்த கட்சியோட இன்றைக்கும் கூட்டணியில் இருக்கீங்கல்ல, மானங்கெட்டு போய் கேவலங்கெட்டு போய் இந்த வார்த்தை சொல்லும்போது துடு சுடுது நிறைய சுட்டுறது போல. அவ்வளோ மானம் இருந்துச்சா ஏன்டா இங்கே இருக்க, ஏன் இருக்க? இல்லை கவுன் இங்கே இருந்தால் கவுன்சிலர் சீட்டு கொடுப்பாங்க, அந்த மாலுங்களாம் இருக்காங்க, அப்படியே சீட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம், அதுக்காண்டி இருக்கேன் சொல்றியா? சொல்லிக்கோ, நல்லபடியாக இருந்தா நல்லபடியாக தான் சரி, தலைமைக்கு முட்டு கொடுக்காதீங்க. நான் சொல்வது தவறாக எதுவும் சொல்கிறேனா? மரியாதை குறைவாக எதுவும் பேசுகிறேனா? துரோகி திருமான் சொல்லியே தியாகி திருமா என்று தான் சொல்கிறேன். நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு இன்னைக்கு ஒரு கட்சி தலைவர் கேட்டா சும்மா விட்டுருவீங்களா? இல்லை அந்த நபர் என்ன என்னவா பார்ப்பீங்க? சரி, பாஜக தரப்புல இருந்து ஒருத்தன் கேட்குறான், மெடி வெளிமடையில் வந்து ஒருத்தர் பேசுறாரு, இந்த மாதிரி விசிகாரர் வந்து விசிகாக்காரங்க வந்து பொது தொகுதியில் யார்ட்டையும் கேட்கக்கூடாது அப்படின்னு சும்மா ஒரு மேட்டர் பேசிட்டா விட்டுருவீங்களா? கடிச்சு கொதறிட மாட்டீங்க? சனாதன சக்தி என்ன பேசுறாங்க பார்த்தீங்கன்னா சாதி வெறியர்கள். இப்போ இங்கே மட்டும் என்ன, திமுகவுடைய முன்னாள் தலைவராக இருந்த ஐயா கருணாநிதி உங்களை பார்த்து நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்டிருக்காரு. அது பொது குளத்தில் குளிக்காத, பொது ரோட்டில் நடக்காதங்கிற மாதிரி தான் நான் அது மாதிரியான சொல்லடல் தான் அப்படின்னு நான் சொல்லலை, வன்னியரசு சொல்லியிருக்காரு இல்லையா? எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு சகித்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் இவங்களுக்கு எதிரான கட்சி யாருன்னு பார்க்கறது பாமக திருப்புறது. ஏன் இந்த விசிகால முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய பழைய சமூகம், பெருத்த சமூகம் அங்கிட்டு இருக்கக்கூடிய, அதுக்காண்டி பாமக வந்து நல்ல கட்சி, புனித கட்சி, அவங்க சமரசமாக பண்ணலன்னு நான் சொல்லலை. எதிரியாக கட்டமைக்கக்கூடியது பாமக இருக்கக்கூடிய பெருத்த வன்னியர்கள், இங்கே இருக்கக்கூடிய பெருத்த பறையர்கள், ரெண்டு சமூகத்தையும் எதிர் எதிராக திருப்புறது. எதுக்குத்தான் சாதி வெறி, சாதியோடு திமிரோடு செயல்படுகிறார்கள். சரிங்க, இப்போ கூட கொஞ்ச நாள் முன்னாடி பதினா இதில் புதுக்கோட்டையில் கூட அங்கே இதே போல் சாதி பிரச்சனை சொல்லி உருவாக்கி கூட பார்த்தாப்புல. சரி, அதெல்லாம் இருக்கட்டுமே, குறிஞ்சாங்குளத்தை பற்றி பேசுங்களேன். இப்போ உங்கள் கூட்டணி கட்சி தானே அதிகாரத்தில் இருக்குது, நீங்கள் எம்பியில் குறிஞ்சாங்குளத்தில் குறிஞ்சாங்குளத்தில் கொலை செய்யப்பட்ட பறையர் சமூக மக்களுக்கு நீதி கிடைத்து விட்டதா? அவங்க கேட்குற இடத்துல கட்டின இடத்துல கோயில் கட்டி முடிச்சிட்டாங்களா? திரௌபதி அம்மன்னா தாவுறீங்க, ஏன் குறிஞ்சாங்குளம்லாம் போங்களேன்? ஏன் இங்கே வன்னியர், அங்கே நாயுடு நாயக்கர் போக மாட்டீங்க? ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதே அவங்க தான். நம்ம தான் பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு இருக்கிறது எல்லாம் போயிடும். அதானே? நீங்கள் மக்களுக்காக, மண்ணிற்காக, அந்த சமூகத்திற்காக என்றைக்கு நின்றுருக்கீங்க? பறையர்னு சொல்லிட்டு வந்தால் செருப்பாடிங்கிறீங்க.
இதுதான் இந்த சமூக மக்களோட தலைவர் இவர். அப்படி பார்த்தா நீங்களே கண்ணாடி பார்த்துக்கிற வேண்டியதுதான். இப்படிலாம் பேசுறீங்கல்ல, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் எதுவுமே இருக்காதா? முட்டு கொடுக்குறான்னு சொல் முட்டு தானே கொடுக்குறீங்க திமுகக்கு, எல்லா இடத்துலையும் முட்டு கொடுக்குறீங்க. இல்லை நாங்கள் வந்து சனாதன சக்தியை எதிர்ப்பதற்காக தான் திமுக கூட்டத்தில் இருக்கோம்னா, அப்போ எதுக்கு கடந்த காலத்தில் அதே சனாதன சக்தியாக இருக்கக்கூடிய பாஜகவோடு திமுக கூட்டணி வச்சது? அந்த கூட்டம் நீங்கள் எதுக்கு இருந்தீங்க? பதில் சொல்ல முடியுமா? அத்தனையும் துரோகம். காங்கிரஸ் கட்சியை திமுகவை இவரை போல விமர்சித்த ஆளே இல்லை. ஆனால் இன்னைக்கு வண்டி ஓட்டணும் பிழை போடணுன்றக்காண்டி கூட்டணி வச்சுக்கிட்டு சீட்டுகளை வாங்கிக்கிட்டு வண்டி ஓட்டுறீங்க. புரிதல் இல்லைன்னு சொல்லாதீங்க, துரோகம்னு சொல்லுங்க. நீங்கள் தான் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலை தான் துரோகம். யாருக்கு புரிதல் இல்லைன்னு சொல்லாதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய துரோகத்தை மறைப்பதற்காக புரிதல் இல்லை என்று மக்களை நீங்கள் மனமாட்டுகிறீர்கள் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. உறவுகளே, இதை உங்களோட பகிர்ந்துக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. இவங்களாம் எந்த மனசில் எந்த எண்ணத்தில் மே பதினெட்டு அந்த நாளை நினைவு கூறுறாங்கன்னு தெரியல. என்ன இங்கிருந்து அமைதிப்படை அனுப்பி கொலை செஞ்ச அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு முரண்பாடுகள் இருந்தாலும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இன்னைக்கு துரோகம் செய்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு முரண்பாடு இருந்தாலும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வண்டி ஓட்டக்கூடிய இவரை எந்த மனநிலையில் நம்ம பார்ப்பது? இவர் எந்த மனநிலையை அந்த இன படுகொலை நாளை அனுசரிக்கிறார்? துரோகம், துரோகம் தமிழகத்தின் சாபம். அங்கே இருக்கக்கூடிய உறவுகளை VCK சொந்தங்களே, நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. தலைவர் எப்படி பேசுறான்னு கேட்காதீங்க, நான் கேட்குற பதில் சொல்லுங்கடா. இதெல்லாம் தவறு இருக்கா? துரோக ஒட்டுமொத்த துரோக கூட்டத்தோட கூட்டி வச்சுக்கிட்டு பதவி சுகத்தை அனுபவித்துக் கொண்டு, இல்லை சனாதன சக்தியை எதிர்க்கிறோம், மீண்டும் மீண்டும் கேட்குறேன், சனாதன சக்தியை எதிர்க்கிறோம் என்றால் கடந்த காலத்தில் என்ன இதுக்கு அதே பாஜக கூட்டணியிலே இருந்தீங்க? நாங்கள் திமுகவோட நம்பீங்களா? அப்போ திமுக பாஜக கூட இல்லையா? அப்போ சரி அதிமுக போங்களே இப்போ. சரிப்பா, அதிமுக கூட்டணியில் சேர்ந்து நீங்கள் அதே போல சனாதன சக்தி எதிர்ங்களே பார்ப்போம். ஏன்? ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கு. அப்போ அதே தானே அன்னைக்கு பண்ணிச்சு. ஏமாத்தி தெரியுறீங்களா? இந்த பிழைப்புக்கு ஒன்றும் சொல்கிறதில்ல. இதை பற்றிய உறவுகள் உங்களுடைய க பதிவை கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.